இன்றைக்கான கேள்வி, நான் கனவு காண்றேன், என்னுடைய மனதின் பிரதிபலிப்பாக கனவு வந்தது. என் ஒருவனின் மனதின் என் ஒருவனின் எண்ணத்தின் பிரதிபலிப்பாக எனக்கு கனவு உருவானது. கனவிலே ஒரு உலகம் வந்தது, கனவிலே பலாயிரம் பேர் வந்தார்கள். அத்தனை பேரும் எனது எண்ணத்தின் பிரதிபலிப்பு என்றால் இந்த கனவை அனுபவித்த நான் அனைத்தையும் நானாகத்தானே அனுபவித்திருக்க வேண்டும். அதை அனுபவிக்கலையே. கனவை அனுபவித்த எனக்கு அதில் வந்த ஒரே உருவத்தை மட்டும் நான் என்றும் மற்றவைகளெல்லாம் வேறு வேறு என்றல்லவா அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். சூட்சுமம் என்னவோ, என்ன காரணமாக இருக்கும் என்பது இன்றைக்கான கேள்வி. இதுக்கு ஆன்சர் சொல்லணும்னா, அதாவது ஒரு கணத்துல நான் எண்ணத்தை ப்ரொடியூஸ் பண்ண உடனே எனக்கு வந்து ஒரு உலகம் கிரியேட் ஆகுது. ஒரு கணத்தை நான் வந்து எண்ணத்தை ஸ்டாப் பண்ண உடனேயே அந்த உலகம் மறைஞ்சிடுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம இமேஜினேட்டிவ் வேர்ல்டுன்னு இருக்கு இல்லையா, அந்த இமேஜினேட்டிவ் வேர்ல்டு அப்படின்னு ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த இமேஜினேட்டிவ் வேர்ல்ட்ல பாத்தீங்கன்னா, the moment when you start the imagination, the same moment you will have the feeling of that universe. நீங்க வந்து அமெரிக்கால இருக்கிற மாதிரி ஒரு கற்பனையை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா, அந்த இன்ஸ்டன்ட்ல நீங்க எந்த இன்ஸ்டன்ட்ல அந்த கற்பனையை ஸ்டார்ட் பண்றீங்களோ அந்த இன்ஸ்டன்ட்லயே வந்து அமெரிக்கா வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்துடும் இல்லையா? So therefore there is very easy to என்ன சொல்றது, மறக்காம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள். அதாவது நான் நினைச்சிட்டு இருக்கிற வரைக்கும் அங்க தோற்றம் இருந்து கொண்டிருக்கிறது. நான் நினைக்கிறத ஸ்டாப் பண்ண உடனே அங்கே எல்லாமே ஸ்டாப் ஆயிடுது. அப்போ அந்த அமெரிக்கா யாரு? நான் தான். அமெரிக்கால இருந்தவங்க யாரு? நான் தான். அவங்க ரெண்டு மூணு பேர் கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா யாரோட யார் கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க? நான் தான். ஏன்னா it is my thought which is raising the question, it is again my thought which is answering the question. நான்லாம் ரொம்பவே பண்ணுவேன் இந்த மாதிரி. பெரிய பெரிய ஆன்மீகவாதிகள், தர்க்கவாதிகள்லாம் வந்து என்கிட்ட பேசி கேட்கிற மாதிரி நானே கேள்வி கேட்பேன், இப்படி நானே பதில் சொல்லிக்கிட்டே இருப்பேன் சரியா? ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம பண்றோம். இப்போ we can able to understand that because அந்த ஞானம் ஃபுல்லாவே நான் தானே ப்ரொடியூஸ் பண்றேன். அப்ப வந்து it is my creation அப்படிங்கறத என்னால ஈஸியா சொல்லிட முடியுதுங்க சரியா? There is there not be any doubt in the imaginative world. கற்பனை உலகத்துல இந்த பிரச்சனை எனக்கு வரல, கனவுல தான் வருது. அதனாலதான் கொஸ்டின் கனவுன்னு நம்ம கேட்டோம். கற்பனையில எந்த பிரச்சனை இல்லை இல்லை கற்பனையில எல்லாமே நான் தான்றதை எல்லாருமே அனுபவிச்சுட்டு தானே இருக்கோம். கேள்வி கேட்பவனும் நான், சொல்பவனும் நான், எல்லாமே நான்றதை நாம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதுவே ஒழுங்கா அனுபவிக்கல அப்படிங்கிறதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். Let us not go into that. ஓகேவா? சரிப்பா, இப்போ இந்த நிஜ உலகமும் அந்த மாதிரி தானா அப்படின்னு கேட்டா, I think கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஆத்மா அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
அது பெர்மனண்டா இருந்துட்டே இருக்குது. ஆத்மா ஆத்மான்னா உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸா இருக்கு அப்படின்னா சித்து, the pure consciousness without any attributes. Attributesனா உபாதிகள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எந்த விதமான கல்பனையின் கலப்பில்லாமல், எந்த விதமான என்ன சொல்றது வேஷம் எதுவும் இல்லாம, எண்ணங்களே இல்லாம, சிம்பிளா சொல்லணும்னா feel without a thoughts. So அந்த மாதிரி இருக்கிறதுக்கு பேரு ஆத்மா. சித்து, பியூர் சித்து, சத்து சித்து. சரியா? சத்து அப்படின்னா இந்த உலகம்னு வச்சுக்கோங்க. இந்த உலகத்துல உலகம் அப்படின்னு கூட சத்துன்னு சொல்லலாம். பட் உண்மை அப்படின்னு நம்ம உலகம் உலகம்னு சொல்லக்கூடாது அப்படின்னு தான் ஜென்ரலா வரும். பியூர் அதாவது பெர்மனண்டா இருக்கக்கூடிய சித்து அப்படின்னு நம்ம பொதுவாக நம்ம உண்மைக்கு விளக்கம் கொடுப்போம். பட் இப்போதைக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பியூர் சித்துன்னு ஒண்ணு இருக்கு அப்படின்றத வச்சுக்கோங்க. சரியா? எண்ணத்தின் கலப்பே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சித்து, அதுதான் அனைத்துக்கும் பேஸ், அனைத்துக்கும் அஸ்திவாரமாக இருக்கிறது. இதை வந்து நம்ம பாஷையில சொல்லணும் அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, இப்ப நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னா இது வந்து நான் உண்மையில இல்ல, சும்மா நாச்சுக்கு இருக்கிற மாதிரி தெரியுறேன். I'm reflection, I'm Maya, I'm not the truth. Okay, but அப்ப என்னையா ட்ரூத் அப்படின்னா, ஒரு ட்ரூத் தான் வந்து ஃபால்ஸா வந்து ரெஃப்ளெக்ட் ஆக முடியுமே தவிர ஃபால்ஸ் ஃபால்ஸை ரெஃப்ளெக்ட் பண்ண முடியாது. அப்போ there must be some kind of truth inside. அது என்ன ட்ரூத் அப்படின்னா அந்த சித்த ட்ரூத்தா வைங்க. அப்ப நீங்க வந்து பேர் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் சொன்னேன்ல பியூர் கான்சியஸ்னஸ் அல்லது இன்னர் கான்சியஸ்னஸ், இன்னர்மோஸ்ட் கான்சியஸ்னஸ் அல்லது இன்ட்யூஷன் என்னமோ சொன்னீங்க இல்லையா? So that is actually the the base consciousness for me. So அந்த ஒரு உணர்வு அப்படிங்கிறது இந்த பேஸா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, மையமா இருக்கு அந்த உணர்வு. அந்த உணர்வுல நீங்க இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே ஒன்னாதான் தெரியும். ஏன்னா எதுவா இருந்தாலும் அது அந்த உணர்வு தான் எல்லாமா இருக்க முடியும். இந்த உலகம் இந்த உலகம் அதுதான் இந்த உலகமா இருக்க முடியும். ஏன்னா அந்த உணர்வை தவிர இங்க வேற எதுவுமே கிடையாது. எல்லாமே அந்த உணர்வு தான். ஒரே உணர்வு, அந்த உணர்வு மட்டும்தான் எல்லாமாக இருக்கிறது அப்படிங்கிறது இருக்கும்போது இந்த உலகம் இருந்தா கூட இந்த உலகத்தை அந்த உணர்வை விட்டு வேறையா பார்க்க முடியாது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா நான் சொன்னேன், அந்த கனவுல என்ன வந்தாலும் அது எல்லாமே நான் என்னால பார்க்க முடியும்னா அந்த பியூர் சித்துல இருந்தீங்கன்னா அப்போ ஆட்டோமேட்டிக்கா நீங்க எல்லாத்தையுமே ஒண்ணுங்கிற ஃபீலிங்ல இருக்கீங்க. அதை தவிர வேற எதுவுமே இல்லை. அப்ப இந்த உலகமா இருக்கிறது எது? அந்த பியூர் சித்தே தான் உலகமா தெரியுது, உலகமா இருக்கு. தெரியுதுன்னு கூட சொல்லக்கூடாது, அப்ப யாருக்கு தெரியுதுன்னு வந்துடும். பியூர் சித்து உலகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துடும். இந்த உலகமாக இருக்கும்போது அந்த சித்து ஆஹ் எப்படி சொல்லலாம்னா, சித்து, அதாவது அந்த சித்து வந்து கற்பனையே செய்யாது, சித்துக்கு வந்து எண்ணங்களே கிடையாது அப்படின்னு வேற சொல்லிட்டேன். ஆனாலும் அந்த உணர்வின் பிரதிபலிப்பாக எத்தனையோ ஆஹ் சித்தே உலகமா இருக்கு. அந்த சித்தே உலகமா இருக்குன்னு சொல்லும்போது சித்தே எண்ணங்களாகவும் இருக்கு. சித்தே எண்ணங்களாகவும் இருக்கு அப்படின்னா அந்த எண்ணத்தின் விளைவாக புதிய புதிய உணர்வுகளை பெருபவனமாகவும் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. சித்து எண்ணங்களாக வரும்போது முக்குணங்கள் அப்படிங்கிற ஒரு மூன்று விதமான எண்ணங்களை எடுத்துக்கொண்டு வருகிறது. எடுத்துக்கொண்டு வந்து அந்த எண்ணம் அப்படிங்கிறது ஜடம்தான். சித்து மட்டும்தான் உயிரோட்டமானது, சித்து மட்டும்தான் உண்மை. அப்ப எண்ணம்னு ஒண்ணு இருக்குன்னாலும் அது வந்து உயிரோட்டம் இல்லாத அது ஒரு ஜடமா தான் இருக்கு. எது ஜடமா இருக்கு? சித்து தான் ஜடமா இருக்கு. முக்குணங்கள் ஜடம்தான். எது ஜடமா இருக்கு? முக்குணங்கள் தான் ஜடமா இருக்கு. அப்ப இங்க சித்தை தவிர எதுவுமே இல்லை. அப்ப உலகமா எது இருக்க முடியும்? சித்து தான்டா இருக்க முடியும். சித்தை தவிர எதுவுமே இல்லைன்னா அப்ப உலகம் இருந்தா அதுவும் சித்தாதான் இருக்க முடியும், வேற எதுவும் இருக்க முடியாது. உலகமா இருக்கின்ற அந்த சித்து அனைத்துமாக வரும்போது முக்குணமாகவும் இருக்கு. முக்குணங்களும் அங்கே ஜடம்தான். முக்குணத்துக்கு பிரகாசம் கொடுக்கிறது சித்து தான். அப்போ சாத்விக ராஜச தாமச முக்குணங்கள் அப்படிங்கிறதையும் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது அந்த சித்து மட்டும்தான். அப்படி இருக்கும்போது அதுல ரஜோதமோ குணங்கள்ல சிக்கி வருகின்ற எண்ணங்கள் இந்த உலகத்தை வேறு வேறாக பார்க்கால் இந்த உலகத்தை வேறு வேறாக அந்த சித்து காட்டிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நான் பியூர் கான்சியஸாக இன்னர் மோஸ்ட் கான்சியஸ் லெவலாக இருந்து கொண்டிருக்கிறேன். இதுவே தான் எல்லாமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இதுவே எண்ணங்களாகவும் விரிகிறது. அந்த எண்ணத்தை பிரதிபலிப்பு, இந்த எண்ணத்தை நீ எண்ணத்தை உருவாக்கணும்னா அதை வந்து காட்டுறதாகவும் அதுவே தான் இருக்கிறது. அந்த எண்ணங்களிலே நான் நீ என்ற பேதத்தை நீ கொண்டு வந்ததால் அதையும் அது காட்டிக் கொண்டிருக்கிறது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கனவு அப்படிங்கிற பேஸ்குள்ள போயிடும் ஒருத்தன். கனவு அப்படிங்கிறவன் காண்றவன் நான். இப்போ அந்த கனவு காண்பவன் அப்படிங்கிறவன் தான் படைத்தவன் சொன்னேன் இல்லையா? நான் எப்படி படைக்கிறேன் அப்படின்னா, உள்ள இருக்கக்கூடிய அந்த எண்ணங்களுக்கு ஏற்றால் போலதான் நான் வந்து அந்த படைப்பை ஏற்படுத்துறேன். ஸோ நான் படைப்பு கர்த்தாவாக இருந்த போதிலும், ஆனால் படைப்பு என்பது என்னால் உருவாக்கப்படவில்லை.
எண்ணங்களால் உருவாக்கப்படுகிறது. அந்த கரணம் மனசு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த மனசனுடைய எண்ணங்களால் உருவாக்கப்படுகிறது. மனதினுடைய எண்ணத்தை அப்படியே படைப்பவனாக நான் இருக்கின்றேன். நான் அப்படிங்கிறது அந்த பியூர் சித்துக்கு போயிடணும். ஏன்னா பியூர் சித்து மட்டும்தான் எல்லாத்தையுமே வந்து எல்லாமாக இருக்க முடியும், படைக்க முடியும், எல்லாமாக இருக்க முடியும். அது மட்டும்தான் இருக்கு, வேற எதுவும் இருக்க முடியாது. அப்படிங்கிற அடிப்படையில பார்க்கும்போது அந்த மனதின் எண்ணங்களாக இருந்ததும் அந்த சித்து தான். அந்த எண்ணங்களை ஏற்றாற் போல் உனக்கு அனுபவத்தை கொடுப்பதும் அந்த சித்து தான். அந்த அடிப்படை பேஸ் சித்து என்பதை நான் மறந்துவிட்டு அந்த சித்திலிருந்து வந்த ஒரு முக்குணங்கள், அந்த சித்திலிருந்து வந்த குணங்களுக்கு எண்ணங்களுக்கு ஏற்றாற்போல் சித்தேதான் என்னை ஆட்டிக்கொண்டிருக்கிறது என்பதையும் அந்த குணங்களில் இருக்கின்ற அந்த கரணம் மனசு மறக்குது அப்படின்னு சொல்றேன். சித்துதான் மனசாவும் இருக்கு. சித்து மனசா இருக்கும்போது அந்த மனசுல தமோரஜோ குணங்கள்ல ஒட்டிட்டு இருக்கிற அந்த மனசு மட்டும் இந்த சித்தை மறக்கிறது. விளைவாக சித்தால் உருவாக்கப்படுகின்ற இந்த உலகத்தை வேதம் காண்கின்றது. அனைத்தும் ஒன்றாக அது மட்டுமே இருந்து அனைத்தையும் அது ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கு. அது தனக்கு மறந்துடுச்சு. இப்படி இப்படித்தான் கனவு காண்கின்றோம் அப்படிங்கிறது இப்படித்தான் நினைவுலகத்தையும் காண்கின்றோம். நான் சொல்றது புரிஞ்சிருக்காது அப்படின்றதுனால வேற மாதிரி சொல்லலாமா? நீங்க சொல்ற ஆன்சர் ரொம்ப ஈஸியா இருந்ததுங்க. ஃபர்ஸ்ட் திங் என்னன்னா, conscious sub inner most conscious Chith consciousness அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதுல இருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு வர்றேன். சப்கான்சியஸ் கான்சியஸ், இது நமக்கு ரெண்டுமே அனுபவமான ஒன்று. ஏன்னா இந்த சித்து, இன்னர் மோஸ்ட் கான்சியஸ்னஸ் இதெல்லாம் வந்து இது வரைக்கும் நம்ம அனுபவிக்காத ஒன்றா இருக்கே, நீங்க சொல்றது ஒண்ணுமே புரியலையே கேட்கறதுக்கு கண்டிப்பா சான்சஸ் இருக்கு. அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, conscious subconscious it's well known. நம்ம நிறைய எக்ஸாம்பிள்ஸ் மூலியமா அனுபவிச்சிருக்கோம். இப்போ நான் பேசிட்டு இருக்கிறது கான்சியஸ்ல, நீங்க கான்சியஸ்ல ரிசீவ் பண்ணிட்டு இருக்கீங்க. அட் the same time நம்மளுடைய ஹார்ட் பீட் எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே சப்கான்சியஸ் நம்மளை வந்து சில வேலைகள் பண்ண வச்சுட்டு இருக்கு. So dual con dual work at a டைம்ல பல வேலைகள் செய்வதற்கு நமக்கு சப்கான்சியஸ் ஹெல்ப் பண்ணும் அப்படின்றதெல்லாம் ஏற்கனவே தெரிஞ்ச விஷயங்கள் தான். சரி, அப்படி இருக்கும்போது நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, இப்ப கனவுக்கு போயிடும். இப்ப இந்த உலகத்துல இந்த உலகத்தை பிரதிபலித்தது அப்படின்னு சொன்னா கான்ஸ்டன்டா சப்கான்சியஸ் அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கு. நீ நினைக்கலைன்னாலும் இருந்துகிட்டு தான் இருக்கு. நீ நினைக்காம இருக்கும் போதும் உன்னுடைய சப்கான்சியஸ் வேலை பார்த்துட்டு தான் இருக்கு. நீ அவேர்னஸே இல்லாம இருக்கும் போதும் அந்த சப்கான்சியஸ் வேலை பார்த்துட்டு தான் இருக்கு. அப்ப சப்கான்சியஸால் கிரியேட் பண்ண இந்த உலகம் இருந்து கொண்டிருக்கிறது.
ஆனால் நீ கான்சியஸ்ல நேத்து நீ உருவாக்குனத அது நான் தான் உருவாக்குனேன் அப்படிங்கிறத மறந்துட்டு நீ வேறையா பாக்குறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்ல வரேன். என்னுடைய சப்கான்சியஸ்ல நான் கிரியேட் பண்ணது பெர்மனண்டா எனக்கு என்னுடைய அனுபவத்துக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு. இந்த இமேஜினேட்டிவ் வேர்ல்டு அப்படி கிடையாது. இமேஜினேட்டிவ் வேர்ல்டுல சப்கான்சியஸே கிடையாது. இமேஜினேட்டிவ் வேர்ல்டுல ஒன்லி கான்சியஸ்னஸ். சரியா? அப்ப கான்சியஸ்னஸ் பியூர் கான்சியஸா மட்டும் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே தெரியும், நான் தான் நான் தான் நான் தான் அப்படின்னு. பட் இந்த ரியல் வேர்ல்டு அப்படிங்கிறது கான்சியஸ் சப்கான்சியஸ் இரண்டும் காம்பினேஷன்ல வர்றதுனால குவைட் நேச்சுரலி உங்களுடைய சப்கான்சியஸ் நீங்க டோட்டலா மறந்துட்டதுனால உங்க சப்கான்சியஸ்ல நீங்க கிரியேட் பண்ணதெல்லாமே நீங்கன்றதையே மறந்துட்டு நான் வேற அவன் வேற என்று நினைப்பதன் காரணமாக நீங்க டுவாலிட்டிக்கு வந்துட்டீங்க. நிஜ உலகத்துல உள்ளதே டுவாலிட்டி கனவு உலகத்திலையும் பிரதிபலிக்குது அப்படிங்கிற அந்த ஒரு பேசிஸை வேணா ஈஸியா புரியுற மாதிரி இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் வாழும்போது எல்லாமே நீங்க என்ன ஃபீலிங்ல வாழ்றீங்களோ அதுதானே கனவுல வருது அப்படிங்கிறப்போ, வாழும்போது எப்பயுமே நான் வந்து ஒன்னஸ் ஃபீல்ல வாழ்ந்ததே கிடையாது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா கனவுல வந்து ஒன்னஸ் ஃபீல் வர முடியாது. மேபி அதையும் ஆன்சர் எடுத்துக்கோங்க. Because நீங்க சொன்ன ஆன்சர் தான் ஈஸியா புரியுது. நான் சொன்ன ஆன்சர் வந்து I don't know whether you understand it or not. புரிஞ்சிக்க முடியிற அளவுக்கு ட்ரை பண்ணுங்க. So this is the answer for today's question.